பண்ண நல்லா பண்ண. ஆ அப்படிதான் பவராக சுற்றினே இரு, அப்பதான் மாட்டாது. இதுதான் வந்து சாட்டை. அடுத்தாள் வாங்க, அடுத்தாள் வேகமாக பண்ணுங்க வாங்க. நைன் சர்க்கிள் பண்ணுறா. ஆல் சண்டே காலையில் இங்கே நீலாங்கரை பீச்சில் சிலம்ப பயிற்சி மாணவர்கள்லாம் இங்கே தான் நான் கிளாஸ் எடுக்கிறேன். இப்போ அவங்களுக்கு சாட்டை சிலம்பம் சொல்லி கொடுத்துன்னு இருக்கேன். ரைட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்படி தான் இருக்கும். வேகமாக பண்ணால் கரெக்டாக வரும். பக்கத்துலேயும் ஒரு மாஸ்டர் சிலம்பம் எடுக்கிறாரு, அங்கே இருக்கார் அவர். இங்கே நான் எடுக்கிறேன், அந்த சைடில் ஒருத்தர் எடுக்கிறாரு. ஆ ரைட் பண்ணுங்க, வெரி குட். ஆ அப்படிதான் பண்ண, பரவாயில்ல. ஆ அடுத்தாள் வாங்க, அடுத்தாள் இன்னொருத்தர் யாருன்னா வாங்க. கீர்த்தன் வா, பண்ண வேகமாக பண்ணு. அப்பு பண்ணுறா டேய். வெட்டு வாரல் மட்டும் பண்ணு, வெட்டு வாரல் மட்டும். கீர்த்தன் ஆகணும். வெட்டு போடு, வெட்டு வாரல் மட்டும் பண்ணு. உள் சுற்று வெளி சுற்று பண்ணுறா பண்ணு, வெட்டு போடு. ஆ வெட்டு போடு.
சார் ஓகே, மறுபடியும் பண்ணுறேன், மறுபடியும் பண்ணுறேன்.
ஆ ரைட்டு, நீ பண்ணு. ரெடி பண்ண. ஆ சரி, ரோஷன் கிட்டே குடுறா. பண்ணுறா ரோஷன், பண்ண. ரோஷன் கிளாப் பண்ண. ஸ்டார்ட். ஆ தூக்கி சுற்று, தூக்கி சுற்று, நல்லா சீக்கிரம் பண்ணு.